திருச்சி திருவரம்பூர் ஒன்றியத்துடன் கிராமத்தை இணைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு. திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிராம மக்கள் மனு. திருச்சி மாநகராட்சி 65 வார்டுகளில் இருந்து 100 வார்டுகளாக உயர்த்தும் வகையில் அருகாமையில் உள்ள சில ஊராட்சிகளை இணைக்க மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இதற்கு சில ஊராட்சி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று திருவெறும்பூர் ஊராட்சியுடன் திருச்சி மாவட்டம் பனையபுரம், உத்தமர்சீலி, கௌதரசநல்லூர், திருப்பராய்த்துறை, கிளிக்கூடு சேர்ந்த பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தனர். பின்னர் இதுகுறித்து உத்தமர்சீலி கிராமத்தைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் என்பவர் கூறுகையில், 100 வருடமாக எங்கள் ஒரு கிராமம் அந்தநல்லூர் ஒன்றியத்தில் உள்ளது. இந்த கிராமத்தில் சுமார் 5000 பொதுமக்கள் இருக்கின்றனர். அனைவரும் விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். 4 பஞ்சாயத்தையும் திருவெறும்பூர் ஒன்றியத்துடன் இணைப்பதாக பத்திரிகையில் செய்தி வந்துள்ளது. இது எங்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளோம். இணைப்பை ரத்து செய்யவில்லை என்றால் தொடர்ந்து பெரிய போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம். இது எங்களது வாழ்வாதார பிரச்சனையாகும். எங்களுக்கு ஸ்ரீரங்கத்தில் தாலுகா அலுவலகம், பள்ளி அலுவலகம், மருத்துவ அலுவலகம் உள்ளிட்ட அரசு அலுவலகம் உள்ளது. இது அனைத்தும் எங்களுக்கு 5 கிலோமீட்டரில் உள்ளது. தற்போது திருவெறும்பூர் ஒன்றியத்துடன் இணைத்தால் சுமார் 25 கிலோமீட்டர் செல்ல வேண்டியது ஏற்படும். எனவே அந்தநல்லூர் பஞ்சாயத்தில் எங்கள் கிராமம் இருக்க வேண்டும், இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தார்.